குதிரையை கையில் பிடிச்சிட்ருக்காரு, மேலே துண்டு போட்டு லுங்கி கட்டியிருக்கிற அண்ணாரு தான் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதியில் இருக்கிறவர். அவரும் நல்லா குதிரையை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறவர் தான். இப்போ அவருக்கு வயசானதுனால குதிரையை பராமரிப்பு பண்ண முடியல, பார்த்துக்க முடியல. அதனால தான் அந்த குதிரையை விற்பனை பண்ணது. இப்போ பக்கம் நிற்கிற அண்ணார் தான், அதாவது வேட்டி கட்டி சந்தன கலர் சட்டை போட்டிருக்கிறவர் தான் அன்னார் மரியாதைக்குரிய முருகதாஸ் அன்னார் அவர்கள். நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கூனஞ்சேரியை சேர்ந்தவர். ஏடிஎம்கேல ஒரு முக்கியமான அண்ணன், எல்லாத்துக்கும் ரொம்ப அறிமுகமானவர். இவ்வளோ வேலைப்பாடுகளையும் குதிரையை நல்லா பார்த்துக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தர்மபுரி மாவட்ட உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். சேலம் மாவட்டம் ஓமலூருக்கு அருகில் சின்ன திருப்பதியில் இந்த குதிரை இருந்தது. கத்தியவாரில் கிராஸு பெண் குதிரை, 10 சுழி சுத்தம், நல்ல ஒரு குணமுள்ள குதிரை. கடி உத எந்த பழக்கமும் இல்லை. உயரம் ஒரு 53 இன்ச்சு இருக்கும். நல்லா சாதுவான குதிரை. இந்த குதிரையை நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் கூனஞ்சேரி ஒன்றிய பேரவைச் செயலாளர், முன்னாள் ஊராட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் முருகதாஸ் அவர்கள் தான் இந்த குதிரையை வாங்கியிருக்காரு. நான் தான் நின்று வாங்கி கொடுத்தேன். அவருக்கு நான் குதிரை வாங்கி கொடுத்ததில் ரொம்ப பெருமைப்படுறேன். குதிரைங்க மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருக்கிறவர். அவருக்கு குதிரைனா ரொம்ப பிடிக்கும். குதிரையை அவர் வீட்டுக்கு பக்கத்துலேயே, அதாவது வீட்டுக்கு அருகாமையிலேயே ஒரு செட்டு போட்டு, செட்டுனா வீட்டுக்கு ஒட்டியே செட்டு போட்டு, கீழே மேட்டு போட்டு, ஏசி போட்டு வச்சுருக்காரு. குதிரையை வந்து அந்த அளவுக்கு ஒரு பராமரிப்பாக அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. இதை நேர்லேயே நான் போய் பார்த்தவன். அதுங்களுக்கு பில்லு, அதாவது அருகம்புல் அறுத்து போடுறதுக்குன்னே ஒரு 4 பேரை ஆளுங்களை வச்சுருக்காரு குதிரையை பார்த்துக்கிறதுக்காகவே. குதிரை மேலே அவ்வளோ ஒரு பாசம் உள்ள மனுஷன் அவர் தான் வாங்கின்னு போனார். இந்த குதிரை விற்றவங்களும் நல்லா பாசமாக நல்லா பார்த்துக்கிறவங்க. கொண்டு போகிறவங்க கிட்ட நல்லா இருக்கணும், நல்லா பார்த்துக்கிற ஆளுங்களாக தான் சொல்லுங்கன்னு சொன்னதுனால தான் அண்ணன் ஞாபகம் வந்துச்சு. நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அண்ணன் வந்து பார்த்தாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவர் இடத்துல இருந்தால் அவர் நல்லா பார்த்துக்குவார். நமக்கு என்ன, குதிரைங்களை நல்லா பார்த்துக்கிறவங்க வேணும். அப்படி ஒரு நல்லா பார்த்துருக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன். குதிரை மேலே ரொம்ப பாசமும் பற்றுமும் அது மேலே ஒரு நிறைய ஈர்ப்பு உள்ள மனுஷன். நல்ல மரியாதைக்குரிய நல்ல ஒரு மனிதருக்கு வாங்கி கொடுத்தங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. அவரும் அந்த குதிரையை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் வாங்கிட்டு போனார். அவருக்கு வாங்கி கொடுத்ததில் உண்மையிலேயே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஏன்னா போய் இருக்கிற இடம் எப்படி எப்படி பார்த்துக்கிறாங்க, எப்படி அதை பராமரிக்கிறாங்க, அதுதானே முக்கியம். அதில் நமக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லையா? அந்த இடத்த பார்த்தேன். அவங்க எந்தளவுக்கு அதுக்கு முன்னே வச்சுருந்த குதிரைங்களாம் எந்தளவுக்கு பார்த்துக்கிட்டாங்கங்கிற ஒரு மன திருப்தி.
அதனால் இந்த குதிரை அவருக்கு நான் வாங்கி கொடுத்தேன். நல்லாவே பார்த்துக்குவார். அவர் பார்க்குற மாதிரி எல்லாமே பார்ப்போம். பட் அவர் எக்ஸ்ட்ரா தான் வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி அவர் பார்த்துக்குவார். அதுதான் இது உங்களுக்கு நான் சொல்லணும்னு மனசில் பட்டது, அதை சொன்னேன். ஆனால் க்ளீனாக வண்டியிலையும் அழகாக ஏறிடுச்சு. தன்னைக்கு கூடிய குதிரை உரிமையாளர் அண்ணார் நிற்கிறாரு. குதிரையிலே மூத்த எல்லா விஷயமும் தெரிஞ்ச மனுஷன் அவர், பழைய காலத்து மனுஷர் பார்த்தீங்களா. அவர் உள்ளே போய் நின்று வாடானதுமே குதிரை டான்னு ஏறிடுச்சு, நேராக போய் உள்ளே நின்றுச்சு. அவ்வளோ அழகாக ஏறுமா ஏறாதான்னு நினச்சிட்டு இருந்தோம். அழகாக பாப்பான்னு வந்துருச்சு. அவர் முத்தம் கொடுன்னா முத்தம் கொடுக்கும், கால் எடுப்பானா கால் எடுத்து கால் சுத்தம் பண்ண கொடுக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.